சார் முன்னாடி வாங்க. முருகன்
ஃபேனை தள்ளி விட்டுருங்க. இந்த ஆடி உங்களுக்கு வரும்.
ஆமா,
இது இறக்கு இல்லைன்னா ஆஃப் பண்ணி அங்கே தள்ளி விட்டு.
வாழ்க தந்தை பெரியார். ஐயா புன்னகை அரசர் பொன் முத்துராமலிங்கனுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளைக்கு தாய் கழகம் திராவிடர் கழகம் நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு மதுரை மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா முருகானந்தம் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருமாறு பணிவோடு வேண்டுகிறேன்.
நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் தொண்டரன் செம்மல் முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற கழகத்துடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எடிசன் ராஜா அவர்களே, இந்த விழாவுக்கான பணியினை தொய்வில்லாமல் கடந்த ஒரு வாரமாக என்னோடு இருந்து செயலாற்றி வரக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை தம்பி சுரேஷ் அவர்களே, மாவட்ட காப்பாளர் ஐயா முனியசாமி அவர்களே, பகுத்தறிவு பகுத்தறிவாளர் கழகத்துடைய மாநில அமைப்பாளர் அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பாராட்டுரை வழங்க வருகின்றிருக்கின்ற திராவிடர் கழகத்துடைய தலைவரின் தூதராக இங்கே வருகின்றிருக்கின்ற கழகத்துடைய பொருளாளர் அருமை ஐயா குமரேசன் அவர்களே, எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே இந்த வாழ்த்தரங்க நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு மூத்த முன்னோடியும் தலை சிறந்த பேச்சாளரும் தமிழகமெல்லாம் நடைபெற நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்கூட்டங்களிலே பட்டிமன்றங்களிலே வழக்காடு மன்றங்களெல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றி சுழந்து உரை நிகழ்த்தி பணியாற்றி வரக்கூடிய வந்த ஐயா துரை எல்லுவிழினி அவர்களே, அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்மட்ட செயல்திட்ட குழு உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐயா குழந்தைவேல் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உயர்மட்ட செயல்திட்ட குழு உறுப்பினர் அண்ணன் வேலுசாமி அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்துடைய மாநில தலைவர் அண்ணன் நேரு அவர்களே, அதுபோல இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவின் உறுப்பினர் அண்ணன் விஜயராஜன் அவர்களே, மறுமலர்ச்சி தொழிலாளர்களுடைய இணை பொதுச் செயலாளர் மகுபூஜான் அவர்களே, தமிழ் இயக்கத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் சிதம்பரம் பாரதி அவர்களே, நமது பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் விஜயாபுர் அவர்களே, நாற்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் பிஸ்மில்லா கான் அவர்களே, அதுபோல வல்லரசு பார்வர்ட் கிளப் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அருமை சகோதரர் அம்மாவாசி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்துடைய செயலாளர் காமராஜ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வுகளெல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அழகு சகோதரர் அழகர் அவர்களே, ரகுவரன் அவர்களே, ஆதிராஜ் ஆதவன் ராஜா அவர்களே, புறநகர் மாவட்ட கழகத்துடைய தலைவர் எரிமலை அவர்களே, முத்துக்கருப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பகுத்தறிவாளர் கழகத்துடைய மாவட்ட தலைவர் பால்ராஜ் அவர்களே, அண்ணன் பவுன்ராஜ் அவர்களே, புறநகர் மாவட்ட கழகத்துடைய தலைவர் அண்ணன் வீரராகவன் தங்கத்துரை அவர்களே, அண்ணன் முருகன் அருமை சகோதரர் முருகேசன் அவர்களே, தனுஷ்கோடி அவர்களே, சிவா அவர்களே, வேலுத்துறை அவர்களே, காசி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பேக்கரி கண்ணன் அவர்களே, மாக்கு தங்கம் அவர்களே, அருமை சகோதரர்கள் இதுக்கு முன்னால் உரையாற்றிய மூடத்தனம் எனும் பீடை என்கின்ற அன்றும் என்றும் என்ற தலைப்பிலே உரையாற்றிய அருமை சகோதரர் வேங்கை மாறன் அவர்களே, அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய துணைவியார் சுசீலா அவர்களே, தனம் அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சோ சுப்பையா அவர்களே, நாகராணி அவர்களே, அல்லிராணி அவர்களே, அதுபோல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா முன்னாள் பணிநிறைவு பெற்ற ஜெயலலிதா ஐயா கலையரசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாண்டி அவர்களே, அழகு பாண்டி அவர்களே, அண்ணன் புதூர் பாக்கியம் அவர்களே, வள்ளியூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முரளி அவர்களே, மணிராஜ் அவர்களே, பெரிய காளியப்பன் அவர்களே, மோதிலால் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, பெரியார் பஞ்ச நன்னன் அவர்களே, கணேசன் அவர்களே, போட்டோ ராதா அவர்களே, தனசேகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய தேவராஜ பாண்டி மாணவர் கழகத்தினுடைய பொறுப்பாளர் தேவராஜ பாண்டியன் அவர்களே, மற்றும் பாக்கியலட்சுமி அவர்களே, மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வினை பொறுத்த அளவிலே கடந்த இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அங்கே லட்சுமி சுந்தரம் மகாலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராஜமகாலில் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மருத்துவ முகாமோடு சேர்ந்து இசை நிகழ்ச்சி என்று பல்வேறு நிகழ்ச்சிகளோடு விருதுகளும் அளித்து அந்த நிகழ்வினை கொண்டாடினார்கள். ஐயா அவர்களை வாழ்த்துவதற்காக எங்கள் தோழ கருஞ்சட்டை தோழர்களோடு பொறுப்பாளர்களோடு அவரை வாழ்த்துவிட்டு வெளியே வருகின்ற நேரத்தில் எங்களுக்கு ஒன்று தோன்றியது. இது குடும்ப விழாவாகத்தானே நடைபெற்றிருக்கிறது. முறைப்படி பார்த்தால் இந்த நிகழ்வினை கருஞ்சட்டை தோழர்கள் நாம் தான் நடத்த வேண்டும். கொள்கையாளருக்கு கொள்கை திருவிழாவாக நாம் தானே நடத்த வேண்டும். நாம் அதை நடத்த தவறிவிட்டோமே என்று சொல்லி நடத்தலாம் என்று அந்த வாசலிலேயே நானும் மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களும் அதுபோல அண்ணன் லெனிசன் ராஜா அவர்களும் கலந்து கொண்டு நேரு போன்றவர்கள் கலந்து கொண்டு எங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு நான் இருந்தேன்.
தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் எப்பொழுதும் ஒரு பிறந்த நாள் விழாவிற்கு வாழ்த்து தெரிவிப்பார்கள். காலையிலே அவருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்த போது இணைப்பு கிடைக்கவில்லை, வேறு ஒரு பணியிலே இருந்திருக்க காரணம். ஒரு இரண்டரை மணி இருக்கும் இங்கே அமர்ந்து அலுவலகத்துக்கு வந்து விட்டேன். நான் மற்றொரு பணி இருந்த காரணத்தினாலே இரண்டரை மணிக்கு சரியாக என்னை அழைத்தார்கள். அழைத்து என்ன சொல்லுவாங்க, என்ன ஃபோன் வந்துச்சு பார்த்தேன், மெயில் பார்த்தேன். நானே உங்களை கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வேற ஒரு சின்ன வேலை இருந்துருச்சு, அதனால கூப்பிட முடியல. நீங்கள் நம்பர் கொடுங்க, நானே அவர்கிட்ட பேசிடுறேனே அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்கய்யா மணி மூணு ஆயிடுச்சு, அவரும் களைத்து போய் தூங்கி இருப்பார், அதனால நம்ம ஒரு அஞ்சரை மணிக்கு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே, சரி நான் அஞ்சரை மணிக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு தொண்ணூத்தி ரெண்டு வயது தலைவர் ரெடியாக இருந்தார். நான் முட்டா கொண்டு அஞ்சரை மணிக்கு நான் இங்கே அயர்ந்து விட்டேன் பகல் இந்த வேலையில். அவர் என்னை அஞ்சரை மணிக்கு கரெக்டாக கூப்பிட்டு, என்ன அஞ்சரை மணி ஆயிடுச்சு போகலையா அப்படின்னு. அப்புறம் எந்திரிச்சு, ஐயா நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு உடனடியாக கிளம்பி ஒரு பத்து நிமிடத்துல மாவட்டத்தில் அழைத்து கொண்டு அவருடைய இல்லத்துக்கு செல்லும் போது அவர் வாழ்த்தினார்கள். இதுல வாழ்த்துனதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹைலைட்டு. வாழ்த்து முடிக்கின்ற நேரத்தில் அவர் சொன்னார்கள், உங்களை மாதிரி சுயமரியாதை வீரருக்கு திராவிடர் கழகம் விழா எடுக்க வேண்டும், நாங்கள் எடுப்பேன் சென்னையிலே என்று சொன்னார்கள். அடிக்கடி சொல்லுவார்கள் திராவிடர் கழகத்திலே தலைவர் அவர்கள், கருஞ்சட்டை தோழரும் தலைவரும் ஒன்றாகத்தான் சிந்திப்பான் என்று பல்வேறு கூட்டங்களிலே ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் நினைத்துக் கொண்டேன். உடனடியாக சரி, இனிமேல் ஐயா அவர்களுக்கு விழா போய்விட்டது, அவர் அனுமதி பெறாமல் நாம மாவட்ட கழகத்தை நடத்துவது ஒரு சரியாக இருக்காது என்று மறுநாள் காலையிலே தொடர்பு கொண்டு அங்கே தலைமை கழகத்துடைய பொறுப்பாளர் சொல்லி இது போல செய்தி இருக்கிறது, நாங்கள் மதுரையிலே நடத்தலாம் என்று நினைக்கிறோம், ஐயா அவருடைய ஒப்புதல் வேண்டும், அதுபோல மாநில பொறுப்பாளர்களை அனுப்பி வைத்தால் அது மிக சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் என்று சொன்னபோது பொருளாளர் வருவார், சென்னையிலிருந்து அனுப்பி வைக்கின்றேன், அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்துங்கள் என்று ஐயா அவர்கள் கழகத்துடைய பொருளாளரை இந்த விழாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை மட்டும் சொல்லி ஐயா அவர்களுக்கு திராவிடர் கழகம் இப்படி ஒரு விழா எடுப்பது என்பது மிகப்பெரிய பெருமைக்குரியது. ஒரு கருஞ்சட்டை தோழருக்கு கருஞ்சட்டை தோழர்களாக இணைந்து எடுக்கிறோம் என்று சொன்னால் எண்பத்தைந்து வயதிலே ஒரு நீண்ட நெடிய பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்றும் கழகத்திலே செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய, சும்மா செயலாற்றினா சாதாரணம் இல்லை, வரும்போது கூட படியில நின்று வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார் முருகேசன் சொன்னாரு, உங்க தோழர்கள் சொன்னாங்க, நீ போப்பா நான் வாரேன் நானு அப்படின்ட்டு நிக்காமையே ஐயா துறையலி வீடுகளும் அதே மாதிரி தான் வந்தாரு, நிக்காம மேலே ஏறி வந்தாரு. அதே போல அவரும் வந்து நீங்க கீழே நிற்கவே இல்லை. அதுபோல தொடர்ச்சியாக இந்த படியில ஏறி அவர்கள் வந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார்கள். அதுபோல இந்த விழாவிலே நிறைவுரையாற்ற வருகை ஐயா அவர்களுக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக வருக வருக வருகவென உங்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்று இப்பொழுது அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
இப்பொழுது ஐயா அவர்களுக்கு கழகத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அதை அண்ணன் மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களும், எடிசன் அவர்கள், அண்ணன் நேரு அவர்கள், சிவமுருகானந்தம் அவர்கள், கழகத்துடைய பொறுப்பாளர் அனைவரும் மேடையில் வந்து இதை வழங்குகிறார்கள். வாங்க எல்லாரும் வாங்க, வாங்க எல்லாரும் வாங்க.
அண்ணே, அம்மா திரும்பிக்கோங்க. ஆ, அப்படியே இங்கே பாருங்க. அண்ணே, ஒரு நிமிஷம் மறைக்காம செல்வனே. ஆ, அப்படியே அப்படியே இல்லைங்க எல்லாரும்.
கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள் இந்த நினைவு பரிசினை வழங்குகிறார்.
போனேன் அண்ணே, மேலே இருங்க. போங்க, சீல்டை கொடுக்கட்டும். போங்க, அப்படியே போங்க. எடிசனை பக்கத்துல மாவட்ட செயலாளர் செயலாளர் கொஞ்சம் அண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணே, அப்படியே வேல்முருகன் நில்லுங்க ஒரு நிமிஷம். ஐயா திரும்பிக்கோங்க.
எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்தினை திராவிடர் கழகத்துடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் எழுதி கழகத்துடைய பொருளாளர் அவர்களிடம் வழங்கி இருக்கின்றார்கள். எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்து. திராவிட இயக்க கொள்கையில் ஆழ்ந்த ஈடுபாடும் செயல்பாடும் மிக்க அருமை நண்பர் மாணவுகு பொன் முத்துராமலிங்கம் அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவினை இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாய் கழகமாம் திராவிடர் கழகம் மதுரையில் நடத்துவதற்கு மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கல்லூரி மாணவ பருவம் தொட்டே திராவிட இயக்க கொள்கைகளில் பற்று கொண்டவராக இருந்து மக்கள் சேவை பணியில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக துவங்கி திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என பல்வேறு நிலைகளை எட்டியவர். கொள்கையை முன்னிறுத்தி பதவியை மேல்துண்டாக கருதும் லட்சிய வீரர். தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக பல்வேறு அரசு அதிகார பதவிகளை ஏற்று பணி செய்த காலங்களில் தாம் ஏற்றுக்கொண்ட சுயமரியாதை கொள்கையினை தொடர்ந்து கடைபிடித்து செயல்படுத்தி இன்றளவும் செயல்படுத்தி வருவர் அவர். இன்றைய இளைய தலைமுறை எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும் திராவிட இயக்க கொள்கைகளாக வாழ்ந்திடும் வகையில் வழிகாட்டும் பொறுப்பினை தொடர்ந்து அவர் செய்து வர வேண்டும். பல்லாண்டு வாழ்ந்து திராவிட இயக்க மரபு சார்ந்த நெறிகளை நடைமுறைப்படுத்தி மக்கள் பணியினை ஆற்ற தாய்க்கழகமாம் திராவிடர் கழகத்தின் சார்பில் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். புறநகர் மாவட்ட கழகத்துடைய சார்பாக தோழர்கள் எரிமலை, பாக்கியலட்சுமி, சிங்கராஜு, கலைச்செல்வி மற்றும் தோழர் தோழியர்கள் எல்லாம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அதுபோல புறநகர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்துடைய தலைவர் அண்ணன் வீரராகவன் தங்கத்துரை அவர்களும் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முத்துக்கருப்பன் அவர்களும்
அப்படியே பொருளாளரை
ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
நீ லைட்டா பின்னுக்கு வாப்பா, லைட்டா பின்னுக்கு வந்து.
அப்பதே கொடுத்தோம்ல. ஆமா,
ஆ, முத்துக்கருப்பன் முன்னுக்கு வாங்க. முத்துக்கருப்பன்.
போட மகளிர் தோழர் ராக் அவர்கள் அங்கே அம்மா அவர்களுக்கு அந்த ஆடையினை அணிவிக்கின்றார்கள். போடுங்க ஐயா.
இங்க பாருங்க முத்துக்கருப்பன்.